ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காலை மாலை சாப்பிடக்கூடிய சத்தான recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இதை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி செஞ்சிங்கன்னா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டியது இருக்காது, விட்டமின் டேப்லெட்ஸ் எடுக்க வேண்டியது இருக்காது. பச்சைப்பயிறு வந்து உங்களுக்கு புரதச்சத்து அதிகம் உள்ளது, நல்லா டைஜஸ்டிங் ஆகும், நார்ச்சத்து நிறைஞ்சது, நல்ல வயிறு ஃபில்லிங். இந்த ஐட்டத்தை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கும், எடையை குறைக்க உதவும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது பச்சைப்பயிறு, கொழுப்பு சத்து ரொம்ப கம்மியானது. சுகர் இருக்கிறவங்க கூட வாரத்துக்கு இரண்டு ரெண்டு வாட்டி இது மாதிரி சாப்பிட்லாம். கால்சியம் அதிகம் இருக்கிறதால எலும்புக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். விட்டமின் சி இருக்குது, தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை நல்லா பள பளபளப்பாக வச்சுக்கும். ஸோ இப்படிப்பட்ட உணவை நம்ம எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பங்கு பச்சைப்பயிறு எடுத்துட்டிங்கன்னா பாதி பங்கு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க, பாதி பங்கு அரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் வந்து கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு அதில் வந்து நல்லா ஒரு அரை மூடி கொப்பரை தேங்காய், அரை மூடியோட கொஞ்சம் கம்மியாக கொப்பரை தேங்காய் நல்லா துருவி அதில் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா இது ஊற ஊற தண்ணி தெளித்து தெளித்து ஒரு நல்லா தெ தெளித்து தெளித்து எல்லா இடமும் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தெளித்து தெளித்து நான் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். அது மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் நான் காட்டியிருக்கிறது போல் ஒரு குழி கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நல்லா அமுத்தி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இட்லி தட்டில் வச்சு அவிச்சு எடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு உளுந்தும் வந்து உடம்பு நாட்டு சர்க்கரையும் செவ்வாழையும் சேர்த்து சாப்பிட்லாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க உளுந்தும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடல் வலிமையை தரும். புரதச்சத்து நிறைஞ்சு இருக்கிறதுனால தசைகள் பலப்பெறும். எலும்பு ஆரோக்கியம், கால்சியம் பாஸ்பரஸ் அதிகம் உள்ளதால் எலும்புகள் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும். பாரம்பரியமான இது நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பட் நம்ம அதை இப்போது இந்த காலத்தில் இதை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்றதே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, சிறு பிள்ளைகளானாலும் பெரியவங்களானாலும். கர்ப்பிணிகள கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. அயன் சத்து இருக்கிறதுனால உளுந்தில் இதயத்துக்கு கொழுப்பு கம்மியாக இருக்கிறதுனால இதயத்துக்கு ரொம்ப நல்லது உளுந்து. செரிமானத்துக்கும் நல்லது, தோல் நல்லா பளபளப்பாக இருக்கும், முடி நல்லா வளரும் உளுந்து ச இந்த ஐட்டம் ஆட் பண்ணுறதுனால. மூட்டு சம்பந்தமான வலிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாரம் இரண்டு முறையாவது காலையிலோ மாலையிலோ இதை ஆட் பண்ணுங்கள்.